Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். katchatheevu விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறது போல தான் தெரியுது. காரணம், thirumavalavan அவர்களும் இப்போ வந்து அந்த களத்தில் வந்து இறங்கியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆளுநர் தெரிவித்த சில கருத்துக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கடுமையான எதிர்வினை வந்து ஆற்றிருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய கேள்விகளும் நம்ம முன்வைத்திருந்தோம். அதே மாதிரி இப்போ திருமாவளவனும் katchatheevu விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதற்கு ஆளுநர் தரப்பு என்ன சொல்ல போகிறது, மத்திய அரசுக்கிட்ட என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, முதல்ல அந்த katchatheevu பிரச்சனை எதனால் வந்தது, இதுக்கு இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது மாநிலத்தில் இந்தியா இதே மாதிரி பிரச்சனையை சந்திச்சு இருக்குதா இல்லையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். katchatheevu விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சொல்கிற ஒரு வார்த்தை தான், தாரை வார்த்துட்டாங்க தாரை வார்த்துட்டாங்க. பட் ஒரு பார்ட், ஒரு இந்தியாவுடைய ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா, அது அனுமதி இருக்கா இல்லையா அப்படின்றது தான் முதல்ல இந்த விஷயத்துக்கான கிளாரிட்டி வேணும். திமுக அந்த டைமில் காங்கிரஸோட கூட்டணி இருந்தது. இந்திரா காந்தி இலங்கைக்கு ஒரு நல்லெண்ண அடிப்படையில் வந்து katchatheevu தாரை வார்த்தாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். காரணம், அப்பொழுது அணு ஆயுத சோதனை இந்தியா நடத்தியது. அதற்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாம் தீர்மானம் போட்டபோது இலங்கை இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தது. அப்போ ஒரு நல்லெண்ண அடிப்படையில் katchatheevu தாரை வார்த்தார்கள் இந்திரா காந்தி அப்படின்றத நம்ம வரலாறு படிச்சிருப்போம். பட் தமிழ்நாட்டோட ஒரு பகுதியை எப்படி நீங்கள் தாரை வார்க்கலாம்ட்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் கேள்வி எழுப்பினாரா இல்லையா அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அப்போது கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு அனுப்புகிறாங்க. அதாவது katchatheevu எக்காரணம் கொண்டும் தீ தாரை வார்க்கக்கூடாது அப்படின்ட்டு தீர்மானமாக எழுதி அனுப்புகிறாங்க. பட் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியாவுடைய ஒரு பகுதியை வேறு ஒரு நாட்டிற்கு கொடுப்பது எடுப்பது அப்படின்றதெல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எப்படி வந்து எஜுகேஷனை நம்ம மத்திய மாநில பொதுப்பட்டியலில் இருக்குதுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இராணுவம், பாதுகாப்பு, அணு ஆயுதம், இந்த தேசத்திற்கான கட்டமைப்பு அதெல்லாம் வரும்போது மத்திய அரசுக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம். ஸோ தமிழக சட்டசபையில் போடுற ஒரு தீர்மானம் அப்படின்றது வந்து அதை சூப்பர் சீட் பண்ணாது. இன்னும் புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்லணும்னா, கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூர் இருக்கிறவங்கெல்லாம் வரி கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு கவுன்சிலரோ மேயரோ சட்டம் போட்டால் அது தமிழக அரசு ஏற்றுக்குமா? நிச்சயமாக ஏற்றுக்காதுல்ல. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். மாநில அரசு வந்து ஒரு தீர்மானம் போடலாம், ஆனால் எந்தெந்த பகுதிகள் மாநிலம் அப்படின்றத வரையறுக்கிற பவரே வந்து மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது. ஸோ ஒரு நாட்டுக்கு நம்ம கொடுக்கலாமா வேணாவா அப்படின்றது நிச்சயமாக மத்திய அரசோட சினாரியோவில் வரது தான். அது நல்ல அண்ட் வைடாக இருக்குது. பட் இதே மாதிரி வேற ஒரு ஏதாவது நடந்திருக்கா கேஸு, வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துடைய ஒரு பகுதியை வேறு நாட்டுக்கு கொடுக்க முற்பட்டு இதற்கு பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னா எஸ், கிட்டத்தட்ட katchatheevu கொடுக்கறதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே முன்னோடியாக ஒரு வழக்கு நடந்திருக்கு. அதுதான் பெருபாரி வழக்கு. இந்த போ போட்டித் தேர்வு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வழக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய Daily Darbar நேயர்களுக்காகவும் அந்த வழக்கை பற்றி ஒரு உதாரணத்தை வந்து சொல்கிறோம். அதை வச்சு katchatheevu விவகாரத்தில் நடந்தது என்ன அப்படின்றது நீங்களும் புரிஞ்சுக்கலாம். பெருபாரி அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற மேற்கு வங்கத்தில் ஒரு சின்ன கிராமம், ஒரு ஒன்பது ஒன்பது சதுர மைல் தான் அந்த கிராமத்தோட மொத்த ஏரியாவே. அந்த டைமில் இந்த பிரச்சனை நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு எஸ் நைன்டீன் ஃபிஃப்டி டூ முதல் பொது தேர்தல் நடந்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்குது. அந்த டைம்லேயே பிரச்சனை வந்து நடந்துருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவே வருது, ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவே அப்போ தான் நம்ம பண்ணுறோம். அடுத்த ரெண்டு வருஷத்துலேயே சட்ட புத்தகம் இயற்றப்பட்ட அந்த ரெண்டாவது வருஷத்துலேயே இந்த ப்ராப்ளம் வந்து வருது. ஸோ அந்த பெருபாரி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தை அப்போதைய கிழக்கு பாகிஸ்தான், இப்போ பங்களாதேஷில் இருக்குது, அப்போ வந்து அது கிழக்கு பாகிஸ்தானாக இருந்ததில் கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுக்கலாமா வேணாவா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது. அந்த சின்ன கிராமத்தை வந்து எல்லையை வரையறுக்கும் போது, இந்தியா பாகிஸ்தான் எல்லையை வரு வரையறுக்கும் போது தவறுதலாக இந்தியாவுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுச்சு. அப்போதைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் ஒரு உடன்படிக்கைக்கு வராரு. அவங்களுடைய பிரதமர் நம்மளுடைய பிரதமர் அந்த மாதிரி உட்காந்து ஒரு ஒப்பந்தத்தை கையெழு கையெழுத்திடுறாங்க. அதில் பெருபாரி கிராமத்தை வந்து பாதி இந்தியா எடுத்துக்கலாம், பாதி கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ தான் பிரச்சனையாகுது. எப்படி இந்தியாவுடைய ஒரு சொந்த கிராமத்தை யாருடைய அனுமதியும் இல்லாமல் நேருன்ற ஒற்றை மனிதர் முடிவு பண்ணிட்டா போதுமா, நீங்கள் பாட்டுக்கு எடுத்து கொடுத்துடலாமா அப்படின்ற பிரச்சனையை வந்து மேற்கு வங்க மாநில முதல்வராக இருந்த பிதன் சந்திர ராய் அவர்கள் கடுமையாக எடுக்கிறாரு. ஓ, அவங்களும் பாஜக கைக்கூலியா நேரு எதிர்க்கிறாரு பார்த்தியா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தவறு. Bidhan Chandra Roy hardcore Congress member தான். காங்கிரஸின் முதல்வராக மேற்கு வங்கத்தில் இருந்தார். ஆனால் அதே காங்கிரஸின் தலைமையான நேருவை கடுமையாக எதிர்த்தார். எதிர்க்கிறாரு அப்படின்னா கருணாநிதி மாதிரி ஜஸ்ட் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பல, நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகிறாரு. அதாவது வெஸ்ட் பெங்காலுடைய ஒரு இன்டெக்ரல் பார்ட், இந்தியாவுடைய ஒரு இன்டெக்ரல் பார்ட், இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கே டேஞ்சரான ஒரு விஷயம், ஜஸ்ட் லைக் that நம்ம தூக்கி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை போடுறாங்க. அப்போ தான் சுப்ரீம் கோர்ட் அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்து கொடுக்குது. ஒரே ஒரு ஜட்ஜி இதை முடிவு பண்ணவில்லை, ஏழு ஜட்ஜிகள். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிக அதிகாரம் கொண்டது பெஞ்சுகள் தான். ஸோ அந்த பெஞ்சில் ஏழு நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்ச் அமர்வு வந்து இதை டிசைட் பண்ணி ஒரு நிலத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அதற்கு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் தேவை. ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் படி special majority, two third majority, அதாவது லோக்சபாவில் மூன்றில் இரண்டு பங்கு, ராஜ்யசபாவில் மூன்றில் இரண்டு பங்கு, மோர் தென் ஃபிஃப்டீன் ஸ்டேட்ஸ், அதாவது more than half of the states அவங்க வந்து அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் ஒரு நிலத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நிலத்தை கொடுக்க வேண்டும் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணால் பாராளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலும் டூ தேர்ட் மெஜாரிட்டியில் ஒரு லா பாஸ் ஆகணும் அப்படின்றது தான் இப்போதைக்கு இருக்கிற அடிப்படை. அது katchatheevu விஷயத்திலும் கடைபிடிக்கப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா அப்படின்றது தான் நீங்கள் கேள்வி. நிச்சயமாக கான்ஸ்டியூஷனில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிற வார்த்தை அவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேண்ட் இந்தியாவுக்குள்ளே எடுக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது ஒரு நிலப்பகுதி இந்தியாவுக்குள்ளே சேரணும்னு நினச்சா தாராளமாக சேர்ந்துருங்க. ஆனால் வெளியில் போகணும், ஒரு சின்ன அங்குல நிலத்தை வெளியில் கொடுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி அப்படின்றது வேணும் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற ஒரு கேட்ச் பாயிண்ட். அது katchatheevu விவகாரத்தில் கடைபிடிக்கப்படவில்லை. மாநில அரசும் டைரெக்டாக ஒத்துக்கிச்சு, ஒரு சின்ன தீர்மானம் மட்டும் போட்டு எதிர்ப்பு காமிச்சிச்சு.
அண்ட் மத்திய அரசு நாங்கள் நல்லெண்ண அடிப்படையில் தாரை வார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் நிச்சயமாக அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் அண்ட் அந்த கூட்டணியில் இருந்த திமுக, இந்த இரண்டு கட்சிகளும் தான் அக்கௌண்டபிள் அப்படின்னு சொல்லணும். இரண்டு கட்சிகளுக்கும் தான் சரிசமமான பொறுப்பு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பல வழக்குகள் தொடர்ந்தார். ஏன்னா இங்கே இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக சட்டசபை என்ன தீர்மானம் போட்டாலும் அது பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்க போகிறதில்ல. நீதிமன்ற தீர்வு அப்படின்றது தான் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக இருக்க போகிறது அப்படின்றத ஜெயலலிதா அவர்கள் நன்றாகவே உணர்ந்திருந்தார். அவர் தொடர்ந்து நீதிமன்றத்தை நாடியபடியே இருந்தார். பட் அதே சமயம் திமுக இந்த விவகாரத்தில் ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறது அப்படின்றது தான் மற்றவர்களுடைய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு திருமாவளவன் மீண்டும் கையில் எடுத்திருக்கிறார், திமுகவும் கையில் எடுத்திருக்கிறது. கச்சத்தீவை மீட்பது இந்திய அரசாங்கத்தின் கடமை, இந்திய அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. ஆளுநர் வந்து இதை பற்றியெல்லாம் பேசட்டும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் இப்போ நம்ம ரீசெண்டான ஒரு வீடியோ தான் போட்டிருந்தோம். ஸ்டேட் லெவல்லையே ஒவ்வொரு ஊரிலும் தன்னுடைய கொடி நடப்படுவதற்கு எதிர்ப்பு இருக்குது, விசிகாவுடைய கொடியை நடும்போது தான் எல்லாருமே ரூல்ஸ் பேசுகிறாங்க அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். லோக்கல்லே திருமாவளவன் அவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இன்டர்நேஷ்னல் இஷ்யூவில் ஆளுநருக்கு அட்வைஸ் பண்ண போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் கேள்வி கேட்கிறார்கள். பட் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஆனாலும் திமுக அப்படின்ற ஒரு பெயர் கூட வர மாட்டேங்குது. ஏன்னா katchatheevu அப்படின்ற ஒரு பிரச்சனையை பேசினாலே திமுக காங்கிரஸ் பெயர் இல்லாமல் பேசவே முடியாது. ஆனால் அதை அப்படியே மடைமாற்றும் அளவுக்கு இப்போ ஏதோ பாஜக தான் அந்த கச்சத்தீவையே தூக்கி கொடுத்துட்ட மாதிரியும் அதை எதிர்த்து இவங்க போராடுற மாதிரியும் அந்த சினாரியோ மெல்லமாக மடைமாற்ற முயற்சிக்கிறார்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் தைரியமாக கச்சத்தீவை தாரை வார்த்தது யார், அந்தந்த அந்த சமயத்தில் எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இருந்தன, தமிழக ஆளும் கட்சியாக இருந்த திமுகவின் குறிப்பாக அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதியின் நிலைப்பாடு என்ன அப்படின்றத வெளிப்படையாக பேசிவிட்டு பின்பு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தால் அது நியாயமானதாக இருக்கும். மாறாக வெறும் மத்திய அரசு மீட்கணும் மீட்கணும்னு வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதாக நினைத்து கொண்டு செயல்படுவது அப்படின்றது நிச்சயமாக அவர்களுக்கு எதிராகத்தான் போகும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த katchatheevu விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு மாதிரி, அதாவது இவர்கள் இரட்டை நிலைப்பாடு ஆடுகிறார்கள் அப்படின்ற மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.